புதிய கல்விக் கொள்கையில் இந்தி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளன. புதிய கல்விக் கொள்கையில் மொழிகள் பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது? புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ள அம்சங்களை விளக்கும் அதே வேளையில் மொழிகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. பல மொழிகளை ஊக்குவிக்கும் வகையில் கற்பித்தல் மற்றும் கற்றலில் மொழியின் திறனின் அடிப்படையில் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மாநில அளவில் திறந்தவெளி பள்ளிகளை உருவாக்கவும், மாநில மொழியில் பாடப்புத்தகங்களை தயாரிக்கவும் மாநில அரசுகள் ஊக்குவிக்கப்படும் என்று புதிய கல்விக் கொள்கை கூறுகிறது. ஐந்து அல்லது எட்டாம் வகுப்பு வரை அனைத்து பாடங்களும் குழந்தைகளுக்கு அவர்களின் தாய்மொழியிலோ அல்லது வீட்டில் பேசப்படும் மொழியிலோ அல்லது மாநில மொழியிலோ கற்பிக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்து அதன் பிறகு தாய்மொழியை ஒரு மொழி பாடமாக கற்பிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இந்த நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அறிவியல் உட்பட அனைத்து பாடப்புத்தகங்களும் தாய்மொழியிலேயே தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டு முதல் எட்டு வயது வரையிலான குழந்தைகள் மொழிகளை கற்கும் திறனை அதிகமாக கொண்டுள்ளனர் என்றும், இந்த காலகட்டத்தில் பல மொழிகளை கற்றுக்கொள்வது அவர்களின் அறிவாற்றல் நன்மைகளை அதிகரிக்கிறது என்றும் ஆய்வுகள் காட்டுகின்றன. பல மொழிகளை கற்பிக்கும் அதே வேளையில் தாய்மொழியை கற்பிப்பதில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள மொழிகளை கற்பிக்க நாடு முழுவதும் ஆசிரியர்களை உருவாக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றும், இந்திய மொழிகளை கற்க உதவுவதற்காக வேறு மாநிலத்திலிருந்து ஆசிரியர்களை நியமிக்க மாநிலங்கள் ஒன்றுக்கொன்று ஒப்பந்தங்களைச் செய்து கொள்ளலாம் என்றும் புதிய கல்விக் கொள்கை முன்மொழிகிறது. தேசிய ஒற்றுமை, மாநிலங்களுக்கு இடையேயான ஒற்றுமை, மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் நாட்டின் பன்மொழி கலாச்சாரம் ஆகியவற்றின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மூன்று மொழிகள் என்ற கொள்கை தொடர்ந்து ஊக்குவிக்கப்படும். அதே நேரத்தில் மூன்று மொழிகளை செயல்படுத்தும் போது எந்த மாநிலத்தின் மீதும் எந்த மொழியும் திணிக்கப்படாது என்று புதிய கல்விக் கொள்கை தெளிவாக கூறுகிறது. மூன்று மொழிகளில் எதை தேர்வு செய்வது என்பதை மாநில அரசுகளோ அல்லது மாணவர்களோ தாங்களாகவே முடிவு செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கையில் மாணவர்கள் தங்கள் தாய்மொழியிலும் ஆங்கிலத்திலும் சிந்திக்கவும் பேசவும் உதவும் வகையில் அறிவியல் மற்றும் கணித பாடப்புத்தகங்களை இரு மொழிகளிலும் தயாரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் திறமையான நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களை உருவாக்க மாநில சட்டக் கல்லூரிகள் ஆங்கிலத்துடன் மாநில மொழியிலும் வகுப்புகளை நடத்த வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கை கூறுகிறது. உயர்கல்வியில் மாணவர்கள் சேருவதை ஊக்குவிக்க அரசு கல்வி நிறுவனங்களில் தாய்மொழியில் வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தனியார் உயர்கல்வி நிறுவனங்கள் தாய்மொழியில் வகுப்புகளை நடத்துவதற்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று புதிய கல்விக் கொள்கையில் கூறப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கையில் மொழிகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள இடத்தில் மாணவர்களுக்கு இந்தி கற்பிப்பது கட்டாயமாக்கப்படும் அல்லது திணிக்கப்படும் என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.